தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கணேஷ், வணக்கம்.
சார்? பாட்டாளி மக்கள் கட்சி ஃபைனலா வந்து bjp யோட இணைஞ்சிட்டாங்க சார். நிறைய பேர் வந்து என்கிட்ட உங்ககிட்ட கேட்க சொல்ல வேண்டிய முதல் விஷயம், ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? நீங்க எப்பவுமே டிரான்ஸ்ஃபரபிலிட்டி ஆஃப் ஓட்ஸை பத்தி எப்பவுமே பேசுவீங்க. இந்த வாட்டி டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களா இவங்க ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல?
அவங்க என்டிஏல தான் இருக்கிறாங்க.
சரி,
என்டிஏல இருந்து விலகுனதா எந்த காலமும் சொல்லல.
ஆனா எப்பவுமே அதிமுக எப்பவுமே கூட இருந்திருக்காங்க இல்லையா?
அதிமுக
சோ அதுவும் நம்ம பார்க்கணும்.
அதிமுக கூட்டணி விட்டு விலகிட்டோம், டெல்லியில என்டிஏ இருக்கான்னு தான் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க.
சரி,
ஒண்ணு, சிஏக்கு எதிராக அறிக்கை விடல. பாராளுமன்ற கட்டட தரப்புல modi யை சந்திச்சாங்க. அவங்க என்டிஏ விட்டு வெளியேறணும்னா திமுக கூட்டணி கிடைச்சா வெளியேறி இருப்பாங்க.
ம்,
சார் எப்படி சார் stalin கொடுக்கறது எம்பி போஸ்ட், திருமாவளவனுக்கு எம்பி போஸ்ட கொடுக்குறாரு, நம்ம எடப்பாடி நம்பி ஏமாந்துட்டு இருக்கோம்னு அவங்க நினைச்சு stalin ஐ தான் முயற்சி பண்ணாங்க. தமிழுக்கு ஒரு நல்ல உலகத்துல மனச்சாட்சி உள்ளவங்க, நியாயமா அரசியலை பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா திமுக கூட்டணிக்கு பாமக முயற்சித்தா இல்லையா?
நிச்சயமா முயற்சித்தாங்க எல்லாம் ரெண்டு பேருமே. அதாவது வந்து திமுக உள்ளே இருந்தும் ட்ரை பண்ணாரு, ஆஹ் சில மினிஸ்டர்ஸை வச்சு ட்ரை பண்ணாரு, இவரும் போயிட்டு போய் பார்த்தாரு. பர்த்டேக்கு ரெண்டு பேரும் விஷஸ்லாம் சொல்லிக்கிட்டாங்க. ஸோ அதனால ஒரு சான்சஸ் இருக்கான்னு பார்த்துட்டே தான் இருந்தாங்க அவங்களும்.
நான் வந்து ஆஹ் இவரு வந்தவாசி கிருஷ்ணசாமி அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ம்
stalin அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. இருந்து stalin வர பாக்குறதுல அன்புமணி ரொம்ப குறியா இருந்தாரு.
ம்
அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் அந்த டைமுக்கு வந்து பார்த்துட்டு போனார். விஷ்ணு பிரசாத் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
ம்
ஓ, விஷ்ணு பிரசாத்துக்கு இப்ப கடலூர் கிடைக்குதோ என்னவோ தெரியல, கடலூர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, யார் அல்லது கிருஷ்ணசாமியா வந்த ஒரு அழகிரியான்னு தெரியல. ஓகே, ஆஹ் அவங்க திமுக கூட்டணிக்கு முயற்சி பண்ணாங்க. அடுத்தபடியா அவங்க அதிமுக கூட என்னைக்கு கூட்டணியில ஆஹ் முடிச்ச பிறகு நெருங்கினாங்க. எங்களால நீங்க ஜெயிச்சீங்க, உங்களால எங்களுக்கு ஆஹ் எந்த தொகுதியும் வரலன்னு தான் அன்புமணி சொன்னார்.
ம்
அதே மாதிரி நாலா போயிட்டு அதிமுக அதிமுக செல்வாக்கு குறைஞ்சிட்டுன்னு தான் அன்புமணி சொன்னார். அந்த தரவுகளை வச்சுதான் அன்புமணி வந்து எடப்பாடிக்கு செல்வாக்கு போயிட்டு செல்வாக்கு குறைஞ்சிட்டு அப்படியே அங்க கூட்டணி போனா பத்து பிளஸ் ஒண்ணு கேட்பாருங்க தகவலை நான் சொன்னேன்.
ம்
அது பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, நான் மறுக்க வரல. அது வந்து பாஜக கிட்ட பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு அதிமுக பயன்படுத்திக்கிட்டாங்க.
அவங்க நோக்கமே பாஜக modi பிரதமர் வர்றதுதான்.
ம்.
பதினாலுல வந்தாங்க, எட்டு தொகுதி நின்னாங்க, நாலரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்க, ஒரு தொகுதி ஜெயித்தாங்க தருமபுரி. பத்தொன்பதுல அதிமுக கூட்டணியில modi பிரதமர்னு ஏழு பிளஸ் ஒண்ணு வாங்கி நின்னாங்க. ஆனா அவங்களால ஆல்மோஸ்ட் ஏழு தொகுதிக்கு அந்த அளவு வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. ஆனா ஒரு தொகுதி வெற்றி பெற முடியல.
ஆமா.
காரணம், கொங்கு வேளாளர்கள் ஜெயலலிதாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல போச்சு. அது பாமக எதிர்ப்பு வாக்குகளாக ஜெயலலிதா அம்மையார் தலைமைக்கு போனதுனால அந்த வாக்குகள், அந்த எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சதுனால பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில வெற்றி பெற்றது. பிராமின் நான் ஆன்டி பிராமின், வெப்பேரி ஆஹ் பெரியார் திடல்ங்கிறது ஒரு கருத்தியல்ல ஓடுது, நான் மறுக்க வரல.
ம்.
கருத்தியல் இருக்கு, பெரியாருக்கு பணிகள் இருக்குது, அதற்கு எதிரான ஆஹ் உரையாடல்கள் இருக்குது. ஆனா களம் என்னன்னா, anbumani ramadoss மத்திய மந்திரி ஆயிடக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக வன்னியர்கள் கூட்டணி எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் வச்ச பிறகும் அவங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா கூட கூட்டணி சேர்ந்தும் பாமக ஜீரோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பன்னீர்செல்வம் கூட்டணி சேர்ந்தும் பாமக ஜீரோ. ஆனா அதிமுக இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுல வச்ச கூட்டணியில அன்புமணி வெற்றி பெற்றார்.
ம்.
இதுதான் வரலாறு, இதுதான் டேட்டா.
சரி.
விருப்பத்தை அரசு பேசுறது வேற, டேட்டா வச்சு பேசுறது வேற. அதுக்கான அதிமுக பெரிய கட்சிங்கிறத நான் மறுக்கல. நான் மக்களவை தேர்தலில் அவங்களுக்கு என்ன அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும், அதுதான் இப்ப கேள்வி.
ம்.
இந்த பாமக இல்லாம இந்த ஓட்டு டிரான்ஸ்பரை விட அதிமுக காரங்க படுத்துருவாங்க. அதிமுகவுக்காக வலைத்தளங்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் பேசுறவங்க தான் வீரம் காட்டுவாங்க. களத்துல அதிமுக சுருண்டுருவாங்க. நான் சொல்றதோட உண்மை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும்.
ம்.
அதனாலதான் அவங்க இன்னைக்கு வேட்பாளர் அறிவிப்புல எல்லாருமே வந்து ஒரு I don't to say that word, ஒரு யாருமே நல்ல மூடுல இல்ல, ஒரு கல்யாண வீட்டுல இருந்த மாதிரி இருக்கல.
ஓகே. ம்.
உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே what is writing on the wall. அதிமுக களத்துல நிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே madurai மத்தி madurai மேற்கு வெற்றி பெறாதுன்னு அழகிரிக்கு ஆளுமைக்கு பின்னாடி யாரும் நிக்கல.
ம்.
இப்பவும் தனிச்சு விடப்பட்ட அதிமுக ஃபைட்டிங் கெப்பாசிட்டியில வந்து நிற்பாங்களான்னா கண்டிப்பா நிற்க மாட்டாங்க.
ம்.
அந்த சூழ்நிலையில பாமக அதிமுக கூட்டணி மக்களவையில பொருந்தா கூட்டணியா தான் பாமகவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்திருக்கு, பத்தொன்பதுல ரெண்டு வரைக்குமே இருந்திருக்கு.
சரி, ஓகே. பட் ஆனா அடிமட்டத்துல ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கெமிஸ்ட்ரி இல்லாம
ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா?
நான் சொல்றக்கூடிய விளக்கமே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் தென் சென்னையில வன்னியர் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்து அதிமுக சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஜெயிக்க வச்சார்.
ம்.
திருவள்ளூர்ல அதிமுக ஜெயிக்க வச்சார், மயிலாடுதுறையில ஜெயிக்க வச்சாரு, விழுப்புரத்துல ஜெயிக்க வச்சாரு, சேலத்துல செம்மலை அண்ணனை ஜெயிக்க வச்சாரு, ஆஹ் திருப்பூர்ல அந்தியூர் பவானி ஓட்டால அதிமுக ஜெயிக்க வச்சார்.
ம்.
ஜெயலலிதா அம்மையாரால இவருக்கு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியாம, பறையர் ஓட்டையும் நான் பன்னியர் ஓட்டையும் டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்காம தர்மபுரியில அவங்க முப்பது சதவீத ஓட்டை மட்டும்தான் எடுத்தாங்க.
சரி, ஓகே. ம்.
அப்ப எங்க எங்க அவங்களுக்கு கெமிஸ்ட்ரி இல்ல? ஜெயலலிதா நினைச்சும் பறையர் ஓட்டையும் செங்குந்த முதலியார் ஓட்டையும் ஆஹ் பாமகவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. அப்போ கெமிஸ்ட்ரி யார்கிட்ட இல்ல? ஜெயலலிதாவுக்கு ஆளுமை இல்ல, ஜெயலலிதாவுக்கு பாமகவுக்கு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல.
ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணி வச்சாங்க. தர்மபுரியும் தோத்து, அத்தனை தொகுதிகளும் தோத்து. ஆனா ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதாவுக்காவது ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்து சேல சேலத்துல செம்மலை அண்ணன் ஜெயித்தாரு.
ம்.
ஆனா இங்க எடப்பாடி கொடுத்த வன்னியர் கேண்டிடேட் எடப்பாடியிலேயே ஓட்டு கம்மி. பாமகவால அதிமுகவுக்கும் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. அப்போ ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் இல்லை. பாஜகவால எட்டு சீட்டு நின்று ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சீட்டாவது ஜெயித்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்னு அவங்க எதிர்பார்க்கலாம். சோ நீங்க பொத்தாம் பொதுவா நமக்கு பாமக நம்ம நினைச்ச மாதிரி, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி, நம்ம கற்பனை பண்ண மாதிரி, Hindu mind set believes what it wants to பிலீவ்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்க நினைச்சது மாதிரி அதிமுக கூட்டணிக்கு பாமக வரலன்னால இங்க ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டியை பத்தி பேசுறீங்க.
ம்.
ரெண்டு தடவை modi தலைமையில தான் நின்னாரு. அந்த ஓட் டிரான்ஸ்பர் ஆகி தான் எட்டு எட்டு தொகுதிக்கு ஒண்ணு ஜெயித்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா கூட இருந்து ஜீரோ, கூட அன்னைக்கு மதிமுகவும் இருந்தாங்க, சிபிஐயும் இருந்தாங்க, சிபிஐயும் இருந்தாங்க, ஜீரோ. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சீட்டு வர்றது விஜயகாந்துக்கும் பங்களிப்பு இருந்தது. நம்ம அதை மறுக்கக்கூடாது, நியாயமா பேசணும். அந்த பங்களிப்பு அன்புமணியே ஏற்றுக்கொண்டார். இப்போ அவங்க வந்து இந்த முடிவெடுக்க காரணம் என்ன? தமிழக அரசியல் மல்டி போலராக விரும்புறாங்க. பைப்போலரா இருக்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் ஜாதிக்கும் பெரிய லாபம், ஒன்று ரெண்டு ஜாதிகளுக்கு தான் அதுல லாபம்.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து அதுல எடப்பாடி பழனிசாமி எமர்ஜ் ஆகுறது வன்னியர்களுக்கு நஷ்டம் வரும்னு இவங்க கணக்கு போடலாம், அல்லது வன்னியருக்குங்கிறத விட பாமகவுக்கு நஷ்டம் வரும்னு கணக்கு போடலாம். நான் வன்னியருக்குன்னு சொன்னா செம்மலை
எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் சார். எனக்கு இங்க ஒரு கொஸ்டின். அதான் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குல்ல sir, ten point five percentage ஆக்சுவலா கொடுத்தது நம்ம eps தான், எடப்பாடியார் தான். ஸோ அதனால ஒன் இயர்ஸ் எல்லாருமே வந்து eps பக்கத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்க.
அந்த அந்த பென்சுக்கு நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமியால நான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தேன், அது சரிதான்னு பேச சொல்லுங்க.
இன்ஃபேக்ட் ம்.
Raveendran Duraisamy சேலஞ்ச் பண்றான். ரவீந்திரன் துரைசாமி தனிநபர் சேலஞ்ச் பண்ணல, வண்ணார் சமூகத்துக்காக சேலஞ்ச் பண்றேன் எடப்பாடி பழனிசாமியை, நாவிதர் சமூகத்துக்காக சேலஞ்ச் பண்றேன், குயவர் சமூகத்துக்காக சேலஞ்ச் பண்றேன், வலையர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், போயர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், ஒற்றர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், தொட்டிய நாயக்கர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், வேட்டுவ கவுண்டர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், ஊராளி கவுண்டர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், குடும்ப கவுண்டர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், முக்குவருக்காக சேலஞ்ச் பண்ணேன், பரதவர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், ஆண்டி பண்டாரன் சமூக மக்களுக்காக சேலஞ்ச் பண்றேன், பர்வதராஜகுல மீனவர்களுக்காக சேலஞ்ச் பண்றேன்.
ம்.
பர்வதராஜகுல மீனவர்னா சகோதரர் ஜெயக்குமாருக்கு சமூகம், அந்த சமூகத்துக்காக சேலஞ்ச் பண்றேன்.
ம்.
நீங்க எடப்பாடி தொகுதியில ஜெயிக்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதல்ல சொன்ன நீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு குலசேகரன் கமிட்டியை போட்ட நீங்க அதை குப்பை தொட்டியில தூக்கி போட்டுக்கிட்டு பத்து புள்ளி அஞ்சு கடைசி நேரத்துல கொடுத்தீங்க.
ம்.
எனக்கு பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்ததுல எந்த எதிர்ப்பும் கிடையாது. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பன்னெண்டு கொடுக்க முடியும்னா பன்னெண்டு கொடுங்க, பதினாலு கொடுக்க முடியும்னா பதினாலு கொடுங்க. ஆஹ் அப்ப இது நைன்டீன் நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ்ல ஒன் இயர் பதினேழு சதவீதம் இருக்கிறதுக்கா இருக்கிறதாக குரு மனோ குரு மனோஜ் குருவுக்கு மருமகன் சகோதரி மகன் என்கிட்ட சொல்றாப்புல. நான் அதை ஒண்ணும் மறுக்கல. ஆனா நீங்க இதை சொல்லணும் என்கிட்ட சண்டை போட வர்றாரு அந்த தம்பி.
ம்.
ஓகே, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு தக்கன கொடுத்தா யாரும் இங்க நீங்க குறை சொல்ல முடியாது. ஆனா நான் குறிப்பிட்ட அந்த சமூகங்கள் மன்னார், நாவிதர், குயர் போன்ற சமூகங்கள் தெருவில் இறங்கி போராட மாட்டாங்கிறதுக்காக அந்த சமூகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி, சட்ட அமைச்சர் சி வி சண்முகம் அநீதி இழைச்சாங்க. அதை நான் இன்னைக்கு களத்துக்குள்ள அந்த சமூகங்களை விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கேன். ரெட்டலைய காட்டிட்டு அந்த சமூகம் போட்டுருவா போட்டுருவாங்கிறது தவறுங்கிறத நான் களத்துக்குள்ள நின்று நான் அந்த சமூக தலைவர்கள் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு இருக்கிறேன். களத்துல இருந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, anbumani ramadoss அவர்களும் உங்களுக்கு எண்ணிக்கை இல்லைன்னு சொல்லி என்ன விமர்சனம் பண்ணது தவறு. அன்புமணி அன்னைக்கு விமர்சனம் பண்ணது தவறு. இவங்களுக்கு எண்ணிக்கை இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த சமூகங்கள் எண்ணிக்கை பன்னிரெண்டு சதவீதம் தமிழ் மண்ணில் இருக்கிறாங்க. இப்ப பரவலா வாழக்கூடிய சமூகங்களுக்கு சமூக நீதி இருக்கக்கூடாதா?
ம்.
இதுதானே முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மாவோட சமூக நீதி நம்ம பேசுறோம். ஓகே, நீங்க கேட்ட கேள்விக்கு நேர்மையான பதில், எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர் ஓட்டு விழும்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு யாரு கொடுத்தா? அவர் தானே கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. மறுக்க வரலையே.
ஆமா, அவங்க ம்.
நான் C V Shanmugam Vanniyar, K P Munusamy Vanniyar, ஆஹ் இவரு உம் அன்பழகன் வன்னியர், இவரு வீரமணி வன்னியர். வன்னியர் தான் அந்த கட்சியை டாமினண்டா இருக்கிறாரு. டிக்கெட்ஸ் அவங்க தான் முடிவு பண்றாங்க. சி வி சண்முகம் வெரி பவர்ஃபுல்லா இருக்கிறாரு. சோ வன்னியர் கட்சியா தான் இருக்கிறாரு. நான் மீண்டும் மீண்டும் சி வி சண்முகத்துக்கு சொல்றேன், ஐயா நீங்க என் மேல வழக்கெல்லாம் தொடறீங்க, தொடர்ந்துருக்கீங்க. ஆனா கள்ள இருக்கக்கூடிய ஜாதிய ஜெயலலிதா அம்மையார் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வாழ்ந்த அரச மரபினருங்கிறத சொல்லும் போது நீங்க அடிமையா பேசாம தான் ஐயா சி வி சண்முகம் ஐயா இருந்தீங்க, கோர்ட்டுக்கு வாங்க, நீங்க அடிமையா அன்னைக்கு இருந்ததை நான் கோர்ட்ல நிரூபிக்க தயாரா இருக்கிறேன் ஐயா. அதையும் உங்களுக்கு நான் அன்போடு சொல்லிக்கிறேன். அதே வேளை நீங்க உள்ளாட்சி தேர்தல் அங்க நிரூபிச்சீங்க, ஒன் இயர் பேக்கிங் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு இருக்குங்கிறத மறுக்க வரல. சோ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததும் சி வி சண்முகம் அதற்கு உறுதுணையா நின்று சட்ட அமைச்சர் வேலை பார்த்ததும் எடப்பாடி எடப்பாடியில சேர்க்கிறதுக்காக செய்ததும் வன்னியர்கள் மத்தியில எடப்பாடிக்கு இமேஜ் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல.
ம். ம்.
அது வந்து இன்னைக்கு மத்திய பிரதேசம் ஆகல. அதோட விளைவு எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பொறுத்திருந்துதான் நம்ம பார்க்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த அளவுல அவங்க எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் பண்ண விரும்பல.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி பலகீனம் ஆனாதான் அன்புமணி சிஎம்ங்கிறது எமர்ஜ் ஆகும். அதுதான் அவங்க நோக்கம்.
ம்.
சோ எடப்பாடி பழனிசாமியை பலப்படுத்தி அரசியலை பைப்போலர் பொலிட்டிக்ஸ் ஆக்குனா நாலஞ்சு ஜாதிகளுக்கு லாபம் லாபம் இருக்கும். குறிப்பிட்ட சில ஜாதிகளுக்கு லாபம் இருக்கும்.
இங்க எங்க சார் அன்புமணி ஃபார் சிஎம் எப்படி சார் வர முடியும்?
மற்ற சமூக
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி வர முடியும்? ஏன்னா வந்து அன்புமணி வந்து ஒன்லி வட தமிழகத்துல ஒண்டி தானே ஃபேமஸா இருக்கிறாரு இல்லையா? அதை தாண்டி இப்ப வந்து பாஜகவே அவங்களோட சிஎம் கேண்டிடேட் நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படியும் எடப்பாடியார் இருப்பாரு, விஜய் இருக்கிறாரு, dmk இருக்கிறாரு. எங்க வந்து அன்புமணி சிஎம்?
stalin மீண்டும் வருவாரு.
ஆமா. ம். ஆமா, இப்படி இருந்தா நிச்சயமா அவர் தான் வருவாரு திருப்பியும்.
விஜய் பிரிக்க போவதும் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான ஓட்டு தான்.
ம்.
உதயநிதி மேல வன்மத்தை கசக்குறவங்க கக்குறவங்க வந்து திமுக ஓட்டை பிரிக்க முடியாது.
ம்.
திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் அவரும் பிரிப்பாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு போகக்கூடிய ஓட்டை தான் அவரும் பிரிப்பாரு. சீமான் ஜம்ப் பண்ணாருன்னா அவர் பெரிய லெவல்ல போவாரு. மக்களவையில ஜம்ப் பண்ணிட்டாருன்னா அவருக்கு பொசிஷன் இதோட பெருசா போகும். அது வால்யூம் ரொம்ப பெருசா வரும்.
ம்.
அப்போ எதுக்கு எடப்பாடியோட போய் அன்புமணிக்கு என்ன லாபம் வரும்? தோத்து போயாச்சு, உங்களால நாங்க ஜெயிக்கலன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாரு. அவருக்கு ஸ்டேட்மெண்ட், அன்புமணிக்கு ஸ்டேட்மெண்ட்.
ம்.
நான் போய் சொல்லல, உண்மையை சொல்றேன்.
ஓகே. ம்.
அப்ப மீண்டும் அவர்கிட்ட போய் என்ன லாபம் இருக்கு அன்புமணிக்கு? சார் நீங்க இது கதையே இதுதானே, அங்க போனாலும் தோப்பு இங்க போனாலும் தோப்புன்னு சொன்னா அவரை ஏன் பலப்படுத்தணும் எடப்பாடி பழனிசாமி?
ம்.
அதனால அன்புமணிக்கு என்ன லாபம்? அவருக்கு ஸ்டேட்மெண்ட் தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜீரோ அவரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு ஸ்டேட்மெண்ட், உங்களால எங்களுக்கு எந்த சீட்டும் வரலங்கிறாரு.
ம். சரி. ம்.
அப்ப லாஜிக்க பாருங்க, உங்க விருப்பத்தை அன்புமணி மேல ஏத்தக்கூடாது.
ஓகே.
அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டா நின்னா சிஎம் ஆகுறாரு, அவரே
அட்லீஸ்ட் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்களே சார். நீங்க ராஜ்யசபா சீட்டு தரேன் டென் பிளஸ் ஒன்னு சொல்லிட்டு கடைசியில இந்த ஒன்னை வந்து எடுத்து ஓரமா வச்சுட்டாங்களே.
கண்டிப்பா ஜெயலலிதா நம்பகத்தன்மையற்றவரா செயல்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மை உள்ளவரா செயல்பட்டு ராஜ்யசபா கொடுத்தாங்க.
ம்.
இன்னைக்கு எடப்பாடி ஸ்ட்ரென்தன் பண்ணி விடுறதுனால ரெண்டாயிரத்தி இருபது நாலு இருபத்தி ஆறுல அன்புமணிக்கு என்ன லாபம்? அன்புமணிக்கு இடத்துல இருந்து பாருங்க, டாக்டர் ராமதாஸுக்கு இடத்துல இருந்து பாருங்க. நான் ஒன்னும் அவங்களுக்கு ஆதரவாளர் கிடையாது கிடையாது. ஆனா அவங்கள பத்தி என்னோட கருத்து எல்லாத்தையுமே டானா உண்மைய கரெக்டா முகத்துக்கு நேரா சொல்லக்கூடியவன்.
ஆமா.
சி வி சண்முகத்துக்குனாலும் சரி, அந்த சி வி சண்முகம் கள்ளர்க்க ஜாதிய ஜெயலலிதா சேர சோழ பாண்டியர்னு சொல்லும் போது அடிமையா இருந்தீங்க அடிமையா இருந்தீங்கன்னு ஆயிரம் தடவை சொல்லுவேன். இல்லைன்னு அவர் மறுக்கட்டு பார்ப்போம், இல்ல கோர்ட்ல இல்லைன்னு அவர் சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி என் கருத்தை என்னைக்குனாலும் நேர்மையா சொல்லக்கூடியவன். இன்னைக்கு அன்புமணி சிஎம் சொன்னாதான் அந்த கட்சி வந்து நிலைச்சு நிற்கும். தேமுதிக, தமாக, மதிமுக பலம் என்ன?
பாமகவின் பலம் என்ன? பாமக போல்சா நிக்குதுன்னா அன்புமணியை மையமா வச்சு அந்த இளைஞர்களை திரட்டி நின்னாதான் நிற்க முடியும். அப்ப நீங்க எடப்பாடிக்கு பின்னாடி அன்புமணி போய் ஒரு சீட்டும் ஜெயிக்காது, கொங்கு வேளாளர் ஓட்டும் கன்வெர்ட் ஆகாது. எடப்பாடி லீடரா நின்னுப்பாரு பாமக சப்போர்ட்ல. பாமகவுக்கு என்ன லாபம்? அப்ப அரசியல் களத்துல stalin உக்கு இணையா இல்லாத எடப்பாடி பழனிசாமிய மேலும் வீக்கன் பண்றதுதான் டாக்டர் ராமதாஸுக்கு ஸ்ட்ராட்டஜி. நான் சொன்னேன், he's true to his caste சொன்னேன். கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். நடந்திருக்கா இல்லையா?
ம்.
நடந்திருக்கா இல்லையா?
நிச்சயமா. நீங்க சொன்னது முக்காவாசி எல்லாமே இப்படியே நடந்துகிட்டே தான் சார் வருது.
ஆஹ்
அதுல ம்.
நடந்திருக்கா இல்லையா? நம்ம நியாயமா நம்ம சொல்ல நடக்கணுங்கிற எச்சரிக்கை உணர்வோட சொல்றோம். அது எல்லாமே நடக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு எச்சரிக்கை உணர்வா தான் நம்ம அதோட சொல்றோம்.
சரி.
சோ அவங்க நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும், தனிச்சு நிற்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பெரிய பிளேயரா வர முடியும்னு அன்புமணி கருதுறாரு. அது மட்டும் இல்ல, திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைங்கிறதும், திராவிட கட்சிகள் அறுபது வருஷமா தமிழ்நாட்டை பாழ்படுத்திட்டுங்கிறதும் அவர் வெளிப்படையா சொல்றாரு. அப்போ சீமான் சீமான்
ஆமா. திராவிட அரசியலை உடைக்க வேண்டும்னு வேற சொல்லியிருக்கிறாரு. சோ அதனால அதுல திமுகவும் உள்ள வருது இல்ல சார்?
கண்டிப்பா திமுக கிட்ட இவங்க கதவை தட்டி ஏமாந்தாங்க,
ம்.
திமுக கிட்ட கதவை தட்டி ஏமாந்தாங்க. அங்க பிரயோஜனம் இல்லைன்னு டெபாசிட் தேரமா ஜெயிக்க முடியாதுன்னு ஒதுக்கி தள்ளுறாங்க அங்க எடப்பாடிய.
ம்.
டிஃபரன்ஸ் அதுதான், உண்மையை சொல்லுவோம் நம்ம. அப்போ இன்னைக்குள்ள இதுல ராமதாசுக்கு முடிவு இருபத்தி ஆறுல அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்றதுதான், திராவிட கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறது தான். இன்னொன்னு எவிடன்ஸ் எடுங்க, சீமான் ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீத ஓட்டு எடுத்து எடுத்தாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ம்.
அன்புமணி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு எடுத்தாரு. அவர் கூட்டணி போனதுனால அவர் விளைவு என்னாச்சு, மூணு புள்ளி எட்டு சதவீதத்துக்கு போயிட்டாரு. கூட்டணின்னா இன்னொருத்தர சிஎம்ஆ ஏத்துக்கிட்டு, சீமான் இன்னொருத்தர சிஎம்ஆ ஏத்துக்க மாட்டேன், அப்படி போனா நான் ஜீரோ புள்ளி ஏழு சதவீதத்துக்கு போயிருவேன், ஏழு சதவீதத்துல இருக்க மாட்டேன்னு இன்னைக்கும் வாங்கி அடிக்கிறாரு.
ஆமா. ம்.
அப்போ ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்தவர் ஏழு சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஏன்னா அடுத்த ஜம்பு அவருக்கு எங்க போய் நிற்குமோன்னு எல்லாரும் பதபதைக்கிறாங்க, கில்லிங் சைலன்ஸ் பண்றாங்க, ஒரு அச்சத்தோடையும் ஒரு பீதியோடையும் பாக்குறாங்க. காரணம், நாலாவது முறை தனிச்சு இருக்க போறாரு. ஒரு சதவீதம் இவர் எடுக்கும் போது இவரோட அஞ்சு மடங்கு எடுத்தாரா இல்லையா அன்புமணி? அப்ப கூட்டணி அரசியல்ல போய் அன்புமணி ஏமாந்தாரா இல்லையா? அப்ப மீண்டும் எடப்பாடி கூட போனாருன்னா அரசியல்ல அவருக்கு வாக்கு வலிமை ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் போயிட மாட்டாரா? மதிமுக தேமுதிக மாறி போயிட மாட்டாரா?
அது வந்து பாஜகவோட நடக்காதுன்னு எப்படி சார் சொல்றீங்க? அது பாஜகவோட ஏன் நடக்கக்கூடாது? ஏன்னா பாஜக கூட வந்து ஏன்னா இன்னைக்கு எப்படி வந்து சரத்குமார் வந்து சேர்ந்தாரோ அதே மாதிரி அவங்களையும் பிடிச்சி இழுக்கலாம் இல்லையா? உங்களுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இழுத்துட்டு போய் இங்க வந்து கட்சியே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
அந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் என்ன சொன்னாருன்னா, அன்புமணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கக்கூடிய அளவுக்கு எங்க கூட்டணி வைப்போம்னு அவரு ஆனஸ்டா நேர்மையா தான் சொன்னார்.
சரி.
பாஜக கிட்ட பத்து சீட்டு வாங்குறதுக்கு அதிமுக பயன்படுத்தி இருக்கலாம், நான் மறுக்க வரல, பேரம் பேசுறதுக்கு அதிமுக பயன்படுத்தி இருக்கலாம்.
ம்.
ஆனா அவர் இந்த வார்த்தையை சொன்னாரா இல்லையா? அப்ப அந்த இடத்துல அவர் கரெக்டா தானே ராமதாஸ் மூவ் பண்றாரு. இப்ப நீங்க இன்னும் வந்து எடப்பாடி கூட போனா சீமான் வந்து வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. வீரப்பன் வன்னியர் மத்தியில ஒரு ஐக்கான் தான், தமிழ் ஐக்கான் கூட வனக்காவலன்னு சீமான் அவரை ப்ரொஜெக்ட் பண்றாரு. வன்னியர் இளைஞர்கள் மத்தியில வீரப்பன் ஒரு பெரிய ஒரு ஹீரோ இமேஜ் உள்ளவரா தான் இருக்கிறாரு. அவரை வனக்காவலன்னு பிரபாகரன் வீரப்பன் லிங்க வச்சுக்கிட்டு தமிழ் ஐக்கானாட்டு சீமான் ப்ரொமோட் பண்றாரு. அப்போ நீங்க வந்து ஆஹ் வீரப்பனுக்காக ஜெயலலிதாவே அடிக்கிறாரு சீமான். அப்ப எடப்பாடி ஏமாத்திரம் அவருக்கு. அப்ப நீங்க எடப்பாடிக்கு பின்னாடி போய் நின்னீங்கன்னா வன்னிய இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? சோ அவர் இன்னைக்கு மோடிக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல நின்று இருக்கிறாரு, பத்தொன்பதுல நின்று இருக்கிறாரு, இருபத்தி நாலுல நின்று இருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டரா மோடியை ஏத்துக்கிறதுனால அன்புமணிக்கு இமேஜ் பாதிக்கப்படாது.
ஓகே.
அப்போ அவரு எடப்பாடி கூட நின்னா எடப்பாடி சிஎம்ஆ ஏத்துக்கிட்டு தான் தீரணும்.
ஓகே. ம்.
எடப்பாடி சிஎம்ஆ இருந்தவர், எடப்பாடி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு,
சரி.
தொண்ணூத்தி அஞ்சு சதவீத கட்சி வச்சிருக்காரு, ரெட்டல சின்ன வச்சிருக்கிறாரு. அவரு கூட நீங்க நின்னீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர் கொடுத்தாரு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா டெல்டாவை அறிவிச்சாரு விவசாயி அவரு.
ம்.
அந்த மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணி தான் தீரணும். அப்புறம் இருபத்தாறுல உங்க நிலைமை என்ன? இருபத்தாறுல எடப்பாடி கொடுக்குற பத்தோ பன்னெண்டு சீட்டை வாங்க வேண்டிய நிலைமைக்கு எல்லாம் ஆளாயிருக்கீங்க. அவர் அவர் நன்மைக்கு செய்யறாரு, அது உங்களுக்கு பிடிக்கல, தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு இருப்பீங்கன்னா அதனால bjp க்கு ஒரு இது ஒரு பூஸ்ட் கிடைக்குது நீங்க படுத்தீங்கன்னா அவருக்கு என்ன வந்து போச்சு?
ம்.
அவர் அவருக்கு அரசியல் அவருக்கு நன்மை தானே பண்ணுவாரு.
சரி.
அதனால அவரோட முடிவு என்ன பொறுத்தவரை சரிதான். பட் மக்கள் தீர்ப்பளிக்கட்டு. நாம் தமிழர் கூட கேட்பாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பை வச்சு வருவாங்க, இடும்பவனன் கார்த்திக் எல்லாமே அதுதான் பேசுறாங்க. என்றாலும் அன்புமணி தன் இமேஜ எடப்பாடி கிட்ட காலி ஆகாம பாத்துக்கிட்டாரு. modi கிட்ட சிஎம் மெட்டீரியல் அன்புமணிங்கிற இமேஜ் பாழ்படாது. அதுதான் அந்த முடிவுக்கு காரணம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு தெரியும் it is too late for you, but இருந்தாலும் எங்களோட வியூவர்ஸ்க்காக மொழித்திருந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
நன்றி கணேஷ்.